வணக்கம். இன்றைக்கி Chou Chou chops செய்ய போகிறேன். அதில் ஒரு ரெண்டு சௌ சௌ கட் பண்ணி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்சு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கணும் நம்ம. இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடணும். அது பொரியட்டோன்னு இதுலேயும் ஒரு ஸ்பூன், ஆறு கால் ஸ்பூன் போட்டால் போதும் சீரகம். இப்போ நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு இந்த ஒரு வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சிடுவோம். தக்காளி அதுக்கப்புறம் போடலாம். நம்ம எப்போவுமே காய் வதக்கிறதுல தான் இருக்குது டேஸ்ட்டு. நல்லா வதக்கணும். சவு சவு போட்டு கூட நல்லா வதக்கணும். சவு சவு சொல்லுவாங்க, banglore kathrikai சொல்லுவாங்க. அது கூட்டும் வைக்கலாம். மிளகு சீரகம் போட்டு chops மாதிரி பண்ண போகிறேன் இன்றைக்கி. பார்ப்போம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் இந்த பதத்துக்கு வந்தால் போதும், ரொம்ப சிவக்கணுன்றதெல்லாம் கிடையாது. இப்போ தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு வதக்கிடலாம். இதுலேயே ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், உப்பு போட்டு வதக்கலாம். காய்க்கு தேவையான உப்பும் சேர்த்து போட்டுடலாம். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன், ஒன்றே கால் ஸ்பூன் இருக்கும். உப்பு போட்டு வதக்குவோம். இது நல்லா வதங்கின பிறகு தக்காளி இது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு சவு சவு போட்டு வதக்கலாம். வெங்காய தக்காளி இந்த பதத்துக்கு வந்தால் போதும். அதில் ரெண்டு சவு சவு கட் பண்ணி வச்சுக்கிறதையும் வதக்குவோம். இது இன்னும் நல்லா வதக்கணும். இந்த பதத்துக்கு வதக்குனா போதும். வதக்கிட்டு இதுலேயே காரம் போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். காரம் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் காரம் போடணும். ஏன்னா மிளகு ஜீரகம் வைக்கிறதால இதில் காரம் கம்மியாக தான் போடணும். மிளகு ஜீரகம் காரம் தான் தெரியணும். அதனால் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டால் போதும். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வதக்கி விடுங்க காய் சவுச்சவு. இதையும் போட்டு நல்லா இப்படி பிரட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். தண்ணியிலேயே காய் வேகணும். இதுக்கு தேவையான மசாலா பொருள் எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்குறேன். இது அரைக்கிறது பார்த்துக்கலாம்.
இந்த அளவு தண்ணி போதும். இது ஒரு பத்து நிமிஷம் மூடி வேக வைப்போம். அதுக்குள்ளே அரைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். தேங்காய் அரைக்க போகிறேன்.
சொல்லுங்கள்.
இந்த வெங்காய த இது அரைக்க போகிறேன். இஞ்சி, பூண்டு, தேங்காய், மிளகு, ஜீரகம், ரெண்டு பீஸ் மூணு பீஸ் முந்திரி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும், அதனால் முந்திரி பருப்பு போட்டு அரைக்கலாம்.
ம்.
இதை நல்லா நைஸாக அரைக்கணும்.
ம்.
நைஸாக இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். இதை போட்டு மசாலாவை போட்டு எப்படின்னு பார்க்கலாம். சவு சவுல
பேசுங்க.
காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். கொஞ்சம் கொதிச்சு வேகணும். எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும் காய் வேகத்துக்கு. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதை பார்த்து அதுவும் செவுக்க விடணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் இது. இந்த பதத்துக்கு வெந்தால் போதும் காய். இப்போது தேங்காய் அரைச்சி ஊற்றுந்த தேங்காய் அரைச்சதை ஊற்றிடுவோம். இது நல்லா செவுக்கணும். இது மிக்சி கவுன தண்ணியும் போட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டு செவக்க எடுக்கணும். பார்ப்போம் எப்படின்னு. ஆனால் ரொம்ப பொறுமையாக செய்யணும். இது ஃப்ளேம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமே வச்சுக்கோங்க. இந்த தண்ணி சுண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி சுண்ணோடனே தீ கம்மி பண்ணி பெரட்டி எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்ப்போம். இந்த பதத்துக்கு வந்ததும் தீ இறக்கிடணும். ஃபுல் தீ வச்சுருந்தேன் இல்லையா, அதை தீ இறக்கிட்டு பார்த்து நல்லா கலர் மாறணும். இது நல்லா செவக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். தேங்காய் அரைச்சி ஊற்றி எப்படி கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு முடிச்சிடுவோம். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. Chou Chou chops ready ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க.